மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு இரும்பு கூட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளது பெண்கள் சிறார்கள் குழந்தைகள் என பலதரப்பட்டோருடைய கூடுகள் கொடூரங்களை காணும் போது நீங்க அச்சுறுத்தும் திணைக்களம் நீதி விசாரணையை மேற்கொள்ளுமாறு சபையினரை கோருகின்றனர் குறிப்பாக தற்போது இந்த நாட்டில் பேசு பெரும் பேசுபொருளாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துவாத்தி மயான புதைகுழி விவகாரம் மாறியிருக்கின்றது செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வுகள் இதுவரை இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன அந்த வகையில் செம்மணி புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் பயிர்சாத்த அகழ்வா அகழ்வு பணியாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்று ஜூன் ஏழாம் தேதியுடன் நிறைவடைந்து இருந்தது அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட மனித புதைக்குடி அகழ்வாய்வுகளை மேற்கொள்வதற்கு நீதிமன்றால் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி இரண்டாம் கட்ட அகழ்வாயு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வாயு பணிகள் கடந்த ஜூலை பத்தாம் தேதி அகழ்வாய்வாளர்களின் ஓய்வுக்காக இடைநிறுத்தப்பட்டு கடந்த இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தஞ்சாம் ஆண்டு மீள இரண்டாம் கட்ட அகழ்வாயு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஆறு எட்டு இருபத்தஞ்சு அன்று முப்பத்தி ரெண்டாவது நாளுடன் இரண்டாம் கட்ட அகழ்வாயு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன அந்த வகையில் இதுவரை குறித்த செம்மணி மனித புதைகுழியில் இருந்து மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு இலும்பு கூட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளது இனங்காணப்பட்டுள்ளது அவற்றிலிருந்து நூற்றி நாற்பது மனித இலும்பு கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது மேலும் இந்த அகழ்வாய்வுகளில் ஈடுபடும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா கடந்த பதினாலு எட்டு இருபத்தஞ்சு அன்று நீதிமன்றக்கு சமர்ப்பித்த அறிக்கையில் அகழ்வாய்வுக்கு இன்னும் குறைந்தது எட்டு வாரங்கள் தேவைப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார் அதேபோல இதுவரை மேற்கொள்ளப்பட்ட குறித்த அகழ்வாய்வுகளில் பெண்கள் சிறார்கள் குழந்தைகள் என பலதரப்பட்டோருடைய இரும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் குழந்தைகள் பால் அருந்தும் போத்தல் சிறார்களின் விளையாட்டு பொம்மைகள் சிறுமிகளின் ஆடைகள் காலணிகள் கண்ணாடி வளையல்கள் பாடசாலை புத்தக என்பன சான்று பொருட்களாக மீட்கப்பட்டன இவ்வாறான கொடூரங்களை காணும் போது நீங்க பதை பதைக்கின்றது கண்களில் நீர் நிறைகின்றது மேலும் இதுவரை இனங்காணப்பட்ட நூற்றி நாற்பத்தேழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமானவை நிர்வாணமாக்கப்பட்டு புதைக்கப்பட்டவை என கடந்த பதினாலாம் தேதி சட்ட வைத்திய அதிகாரியால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது இதன் மூலம் இங்கு பாரிய குற்ற செயல்கள் இடம்பெற்றுள்ளன என்பதும் இந்த புதை பெண்கள் சிறுவர்கள் குழந்தைகள் என பல்வேறு தரப்பினரும் மிக மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட விடியமும் தற்பொழுது அம்பலமாகி இருக்கின்றது வார்த்தைகளில் கூறிவிட முடியாத கொடுமையான கொடூரமான தமிழின படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பதற்கான மிக முக்கிய ஆதாரமாகவே செம்மணி புதை பார்க்க முடிகின்றது வாக்கு வழங்குவரை குற்றப்புலனாய்வு திணைக்களம் செம்மணியில் எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் பணி தொடர்பான விசாரணைகளில் வாக்குமூலங்களை கையளிக்க வரும் மக்கள் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர் இவ்விடம் தொடர்பில் கடந்த பதினாலாம் தேதி சட்டத்தரணிகளான எம் ஏ சுமந்திரன் கே குருவேரன் வி மணிவண்ணன் ஆகியோரால் நீதிமன்றத்திலும் முறை முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது இவ்வாறு அச்சுறுத்தி சிரமத்துக்குள்ளாக்கி வாக்கு வாக்குமூலம் அளிக்கப்பெறும் மக்களை அங்கு வரவிடாமல் தடுக்கும் நோக்குடன் செயல்படும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் இச்செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றேன் இவ்வாறான அச்சுறுத்தல் செயல்பாடுகள் இனிமேல் இடம்பெறக்கூடாது எனவும் கேட்டுக்கொள்கின்றோம் படுகொலையோடு தொடர்புடைய படையினர் தப்பிக்காமல் இருக்க நடவடிக்கை தேவை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் போனோர் குறித்த விசாரிக்க இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவால் கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் கே எச் கமிலஸ் பெர்னாண்டோ ஜெசிமா இஸ்மாயில் சி எம் ஆகிய நால்வர் அடங்கிய விசாரணை குழு நியமிக்கப்பட்டது குறித்த விசாரணை குழுவால் இருநூற்றி பத்து பக்கங்களை கொண்ட நீண்ட விசாரணை அறிக்கை கடந்த இரண்டாயிரத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது அவ்வறிக்கையில் காணாமல் போனவர்களில் பெருமளவானோர் இராணுவத்தினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவ முகாம்கள் இராணுவ அதிகாரிகள் பெயர்களும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன எனவே மனித புதைகுழி இந்த மனித புதைகுழி விசாரணைகள் மும்முரமாக இடம்பெறும்போது அந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய படையினர் தப்பியோட வாய்ப்புள்ளது எனவே அதற்கு முன்னர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சோமரத்தின ராஜபக்ச பன்னாட்டு நிதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் கடந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் செம்மணி ராணுவ சோதனை சாவடியில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச உட்பட ஆறு இராணுவத்தினருக்கு ட்ரயல் அட்பேர் நீதிமன்றம் கடந்த தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி மரண தண்டனை வழங்கியிருந்தது நீதிமன்றத்தின் இத்தீர்ப்பை அடுத்து ராணுவ கோப்ரல் ராணுவ லேண்ட் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணியில் முன்னூறு தொடக்க நானூறு வரை மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார் இவ்வாறு சோமரத்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் சாட்சிய அமைத்தமைக்காமைய அப்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் அதனைத் தொடர்ந்து செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் பதினைந்து எலும்பு கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டிருந்தன பின்னர் இந்த விசாரணைகள் கொழும்பூர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன இந்த நிலையில் இராணுவ லேண்ட்ஸ்கோப் சோம ரத்ன ராஜபக்ச அப்போது நீதிமன்றக்கு வழங்கிய சாட்சியத்தை ஆதாரப்படுத்தும் வகையில் தற்போது செம்மணியில் மனித எலும்பு கூடுகள் மிக அதிக அளவில் இனங்காணப்படுகின்றன எனவே குறித்த வழக்கு மீள எடுத்துக்கொள்ளப்பட்டு தற்போது மனித புதை வழக்குடன் தொடர்படுத்தப்பட வேண்டும் யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டில் இருந்து கொழும்பு நீதிமன்றக்கு அனுப்பப்பட்ட பி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது என்னும் வழக்கு மீளவும் யாழ்ப்பாண நீதிமன்றக்கு பாரப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோருகின்றேன் இத்தகைய சூழலில் பன்னாட்டு விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் கடந்த தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியில் செம்மணி தொடக்கம் துண்டி இராணுவ முகாம் வரை ராணுவத்தால் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட சகல படுகொலைகள் பலசேனா தலைமையகம் முதல் இராணுவத்தால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதம் பற்றிய விவரங்கள் தோட்ட பகுதியில் உள்ள புதைகுழி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக அண்மையில் ராணுவ சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார் அப்போதைய அரசு தலைவர் சந்திரிகா அம்மையார் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட தரப்பினரும் இத்தகைய உங்களுக்கு இன்னும் மாத்திரமே இருக்கின்றன குறிப்பிட்டார் அக்கால பகுதியில் இத்தகைய குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களாக ஏழாவது படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரிகளான கேப்டன் லலித் கேப்டன் உதயகுமார ஆகியோரின் ஆகியோருடன் போலீஸ் பரிசோதகர்களாக அப்துல் ஹமீத் நசார் சமரசிங்க ஆகியோரின் பெயர்களும் சுட்டிக்காட்டப்படும் எனவே இந்த செம்மணி சிந்து பாத்தி மனித புதைகொலிக்கு விவகாரத்துக்கு அற்ற சுயாதீன பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அந்த பன்னாட்டு நீதி விசாரணைகளில் லேண்ட்ஸ்கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் சாட்சியங்களும் புறப்பட வேண்டும் என இந்த உயரிய சபையை கோருகின்றேன் அவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்ற பன்னாட்டு நீதி விசாரணைக்கு இந்த அரசானது தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என எமது பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக கேட்டுக்கொள்கிறேன் நம்புகின்றோம் உங்களுடைய அரசை இதுக்கு சரியான முடிவை நீங்கள் எடுத்து தருவீர்கள் என்று பன்னாட்டு நீதி விசாரணை மாத்திரமே பாதிக்கப்பட்ட எமது தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் ஒரே மார்க்கமாகும் அதேவேளை செம்மணி சிந்து பாத்தி மனித புதை குழுவில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்வாய்வு பணிகளில் பன்னாட்டு பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதல் பன்னாட்டு கண்காணிப்புகள் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன் பன்னாட்டு நிபுணத்துவங்களில் பின்பற்றப்பட்டு அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன் இதோடு கொக்கு மனித புழை ஒழிக்கும் பன்னாட்டு நீதி விசாரணை இதுல கொக்கு தொடுவாய் சம்பந்தப்பட்ட விடியமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அதை நான் சொல்வதற்கு நேரம் காணாது சபாபிடத்துக்கு நான் இதை சமர்ப்பிக்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்